வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமழிசை அங்கே தான் வந்திருக்கோம். ஒரு பெருமாள் கோயில் பார்க்க போகிறோம், ஜெகநாத பெருமாள் திருக்கோயில். அதுக்கப்புறம் திருமழிசையில் இன்னொரு சிவன் கோயிலாக இருக்குது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அந்த பெருமாள் கோயிலை போய் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பூந்தமல்லியிலிருந்து சரியாக 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருமழிசை அப்படின்ற ஊர் அமைஞ்சிருக்குங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த திருமழிசை ஜெகநாத பெருமாள் திருக்கோவில் எதனால் ஃபேமஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ஆழ்வார்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வைணவ திருத்தலங்கள்லாம் நீங்கள் வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அதில் முக்கியமான திருமழிசை ஆழ்வார் அவர் பிறந்த ஊரான இந்த திருமழிசையிலிருந்து தான் இன்னைக்கு நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஜெகநாதர் என்று வணங்கப்படும் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெருமாள் திருக்கோவில் தான் இது. பெருமாளுடைய மனைவியான லட்சுமி திருமங்கை வல்லி என்று இது 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமழிசை ஆழ்வாருடைய பிறப்பிடம் என்றும் நம்பப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்த ஒரு திருக்கோவில் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கிழக்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுடைய முன்புறம் ஒரு அழகான குளம் ஒன்று இருக்குங்க. அந்த குளத்துல இருந்து தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த குளத்துக்கு பக்கத்தில் மிகவும் பசுமையான அழகான செடிகள்லாம் வளர்ந்துருக்கு. குளத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த அழகான இடத்துல இருந்து நம்ம கோவிலை சேர்த்து பார்க்கும் பொழுது சூப்பராகவே ஒரு காட்சியை நம்மளால் இங்கே வந்து பார்க்க முடியுங்க. அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. கோவிலுடைய முன்புற 4 கால் மண்டபத்தில் அழகான சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. அதுவும் நம்மளை பார்ப்பதற்கு சூப்பராகவே இருக்கும்.
இந்த திருக்கோயிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோழர் மற்றும் விஜயநகர காலத்தில் தான் இந்த திருக்கோயில் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருமழிசைன்ற ஊர் வந்து முதல்ல சுருக்கரவல்லி அப்படின்ற பெயராலையும், சதுர்வேதி மங்கலம், பக்கத்துறை வல்ல சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற பெயராலையும், மகிஷாரம் மற்றும் மகாசேத்திரம் அப்படின்ற பெயராலையும் வழங்கப்பட்டிருக்குது. கோவிலுடைய சுவர்கள், அதில் குறிப்பாக கல்வெட்டுகள் இருக்குது. 11ஆம் மற்றும் 12ஆம் நூற்றாண்டுடைய சோழர் ஆட்சியிலையும் 14 மற்றும் 15ஆம் நூற்றாண்டுகளில் விஜயநகர காலத்திலும் உள்ள அந்த கல்வெட்டுகளில் அழகான தமிழ், பழங்கால தமிழ் எல்லாமே அந்த இடத்துல வந்து செதுக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். இந்த கல்வெட்டுகள் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, நிலம், விளக்குகள் மற்றும் வீடுகளை பரிசாக குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கோவிலுக்கு வழங்கப்பட்ட பரிசுகள். குறிப்பாக மூன்றாம் குலோத்துங்க சோழன் 1179 அந்த காலகட்டத்திலிருந்து 1216 காலத்திற்குள் கோயிலுக்கு நிலம் வழங்கியதை கல்வெட்டு வந்து தெள்ள தெளிவாக சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோவிலில் திருமழிசை ஆழ்வாருக்குன்னு தனி சன்னதியும் இருக்குது. அதில் வந்து ஆழ்வார் அமர்ந்த கோலத்தில் கைகளை அசைத்து பிரார்த்தனை செய்யும் திருவுருவமும் இருக்குது. இரண்டாவது பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா திருமங்கை வள்ளி தாயாருடைய சன்னதி இருக்குது. இந்த கோயிலில் வந்து லட்சுமி நரசிம்மர், மணவாள மாமுனிகள் மற்றும் ஆண்டாள் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் வந்து வச்சிருக்காங்க. விஷ்ணுவின் கழுகு மலையான ஜெகநாத பெருமாளுக்கு எதிரே கருடன் சன்னதி மத்திய சன்னதிக்கு அச்சில் அமைந்துள்ளது. மகா மண்டபம், வழிபாட்டு மண்டபம் மற்றும் ஒரு குறுகிய அர்த்த மண்டபம் என மைய சன்னதியை அணுகுகிறது. இந்த கோவிலுடைய கோபுரங்கள் ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த 10 அடி உயரமான சுவர்களால் சூழப்பட்ட ஒரு செவ்வக வடிவத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. 5 அடுக்கு கோபுரம் நுழைவாயின் கோபுரத்தால் துளைக்கப்பட்டுள்ளது. கோயிலுடைய என்ட்ரன்ஸ்ல பாருங்க, சத்தியபாமா மற்றும் ருக்குமணி ஆகிய சிலைகள் இருக்குது. இந்த கோவிலுடைய 4 கால் மண்டபம் முன்புற தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பமும் நேர்த்தியாக அழகாக செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோவில் வந்து திருமழிசை ஆழ்வார் அப்படின்றவருக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோவை நம்ம பண்ணோம். திருமழிசை ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளின் அருளால் பார்கவ முனிவருக்கும் கனகாங்கி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து பின்பு உயிரற்ற நிலையில் பெற்றோரால் கைவிடப்பட்டு பின்பு கடவுளின் அருளால் உயிர் பெற்று பிறப்பெருக்க வந்த ஏழை திருவாளரின் வீட்டில் வளரப்பெற்றவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவில் திறந்திருக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா காலை 7 மணி முதல் 11 மணி வரைக்கும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரைக்கும் இந்த திருக்கோயில் திறந்திருக்கோங்க. இந்த கோவிலை பற்றி போதுமான அளவு தகவல் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் இந்த கோவிலை பற்றி அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, நிறைய தகவல் இருக்குது. இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒத்தாண்டேஸ்வரர் சிவன் கோவில், அதுவும் திருமழிசையில தாங்க இருக்குது. இந்த கோவிலுடைய அழகு வேற லெவலில் இருந்துச்சு. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த ரெண்டு கோவிலை பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். திருமழிசை திருக்கோவிலில் அதில் ஒரு கோயிலை வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு கோவிலான இந்த சிவன் கோயிலை வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். ஏன்னா இதே வீடியோவில் நம்ம டோட்டலாக பண்ணும்போது ஒரு லாக் பெருசாகிடும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ்.